சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பெரும்பான்மையான அதிமுகவின் நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வத்திடம் இருப்பதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நீதிமன்றத்திடம் தற்பொழுது கடிதம் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் அதிமுகவின் வழக்கு மிக முக்கியமாக யாருக்கு இரட்டை இலை சின்னம் ஒப்படைக்கப்பட வேண்டும், அதிமுகவின் தலைமை பொறுப்பை யார் ஏற்க வேண்டும் என்ற பிரச்சனையின் இறுதியான முடிவு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தற்பொழுது வழக்கறிஞரிடம் கொடுத்துள்ளனர். தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் கொடுத்துள்ள ஆவணங்களின் அடிப்படையில் அதிமுகவில் பெரும்பான்மையான நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருப்பதால் இரட்டை இலை சின்னம் தொடர்பான இறுதியான முடிவை ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்பதற்கேற்ப சுற்றுப்பயணமும் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார். நேற்று அதற்கான லோகோ மற்றும் பாடல்களையும் வெளியிட்டிருந்தார். இங்குதான் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வெடித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை 7ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். மதுரை, கோயமுத்தூர் போன்ற பகுதிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் பொழுது அங்குள்ள அதிமுகவின் நிர்வாகிகள் வரமாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசிகள் மட்டும்தான் அங்கு இருப்பார்கள். பெரும்பான்மையான அதிமுகவின் நிர்வாகிகள் அங்கு வரமாட்டார்கள். ஓ பன்னீர்செல்வத்தின் உத்தரவுகள் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமை சட்டசபை தேர்தலில் அமையும். அதிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் அவர்களை இணைத்து கொண்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிதான் அதிமுகவின் உயர் பதவி என்பதை மக்கள் மத்தியிலும் தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்ய வேண்டும். தற்பொழுது எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவியும் சிக்கலாக இருப்பதால் ஒட்டுமொத்த வழக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக மாறிவிட்டது என்ற தகவலை நம்மால் உறுதியாக கூறலாம். கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த இடியாக தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வருகின்ற 10ஆம் தேதி நீதிமன்றம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக தீர்ப்பை வழங்கும் என்றும் கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கலாமா என்பதை கூறுங்கள்.